பாபிலோன் நகரத்தில் புதைபொருள் ஆராய்ச்சிகள் நடந்தபோது வேதத்தின் கருத்துக்களுக்கு சான்றுகள் பல கண்டுபிடிக்கப்பட்டன. சில சான்றுகளை சொல்கிறேன், கவனமாய் சிந்தனையை தீர்க்கமாக்கிக் கொண்டு கேளுங்கள். பாபிலோனுக்கு சிறைபிடிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்ட தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுக்கு கல்தேயருடைய பாஷையை கற்றுக் கொடுக்க நேபுகாத்நேச்சார் கட்டளையிட்டான் என்பதாக தானியேல் முதல் அதிகாரம் கூறுகிறது. இவ்வாறு யூத கைதிகளுக்கு இத்தகைய வாய்ப்புகளும் வசதிகளும் அளிக்கப்படுவதில்லை என்ற ஆராய்ச்சியாளர்கள் இந்த வேதத்தின் குறிப்பை குறை கூறி வந்தனர். சமீபத்திலே பாபிலோன் நகரத்தில் புதைபொருள் ஆராய்ச்சிகள் நடந்தபோது ஒரு அரண்மனை கட்டிடம் கண்டுபிடிக்கப்பட்டது. அக்கட்டிடத்திலே ஒரு கல்வெட்டு காணப்பட்டது. அக்கட்டிடமானது யூத கைதிகள் அவர்களின் ராஜகுலத்தை சேர்ந்தவர்களுக்கு கல்தேயருடைய கல்வியை கற்றுக் கொடுக்க இது பயன்படுத்தப்பட்டதாக அதில் உள்ள கல்வெட்டு தெரிவிக்கிறது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இங்கேதான் கல்வி பயின்றிருக்க வேண்டும். வேதத்தின் சரித்திரத்திற்கு புதைபொருள் ஆராய்ச்சி பதில் கொடுத்திருக்கிறது. தானியேல் 1:3-4 தெரிவிக்கிறது அல்லவா, இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும் துறை மக்களிலும் யாதொரு மாசுமில்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையிலே சேவிக்க திறமை உள்ளவர்களாகிய சில வாலிபரை கொண்டு வரவும் அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்தையும் பாஷையும் கற்றுக் கொடுக்கவும் ராஜா தன் பிரதானிகளுக்கு கட்டளையிட்டான் என்று தானியேல் புத்தகத்தில் சொல்லப்பட்டுள்ள சம்பவம் அவ்வாறே புதைபொருள் ஆராய்ச்சியாளரால் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. பாபிலோன் நகரத்தை புதைபொருள் ஆராய்ச்சிகள் தொடர்ந்த போது அக்கினி சூளை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. தானியேலின் சகோதரர்கள் அக்கினி சூளையிலே போடப்பட்டதாக வேதவசனம் தெரிவிக்கிறது. அக்கினி சூளை ஒன்று இப்போது புதைபொருள் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சூளையின் வாசலில் ஒரு கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. கவனித்துக் கொள்ளுங்கள், இன்றைய பாபிலோனிலும் சரி அன்றைய பாபிலோனிலும் சரி தவறு ஏற்படுவதற்கு அக்கினி சூளை ஒரு தண்டனை அன்று உண்டு இன்று உண்டு. அதே ஆவி கிரியை செய்கிறது. இயேசுவின் நாமத்தினால் கட்டுகிறேன். அக்கினி சூளையிலே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை போட்டார்கள் என்று புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்த போது இந்த ஒரு சூளையை கண்டுபிடித்தார்கள். அச்சூளையின் வாசலில் ஒரு கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டது. பாபிலோனிய தெய்வங்களை வணங்காதவர்கள் அந்த சூளையில் போடப்பட்டதாக கல்வெட்டு குறிப்பு கூறுகிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆகிய மூன்று பேரும் இவ்வாறு சூளையில் போடப்பட்டதாகவும் தேவனால் காக்கப்பட்டதாகவும் தானியேல் புத்தகத்தில் சொல்லப்பட்டுள்ள சம்பவத்திற்கு இக்கண்டுபிடிப்பு சான்றளித்திருக்கும் என்றால் பரிசுத்த வேதாகமம் உண்மை என்று அது வேறு என்னவாயிருக்க முடியும்? பரிசுத்த வேதாகமம் உண்மை என்றால் கிறிஸ்தவ உண்மையே. கிறிஸ்தவ உண்மை என்றால் கிறிஸ்தவத்தின் தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தேவன்.
அக்கினி சூளைக்கு மாத்திரம் சான்றல்ல, தேவனுடைய அற்புதத்திற்கும் சான்று சொல்லுகிறேன். பாபிலோனிலே புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சியை தொடர்ந்த போது ஒரு சிங்க கெபி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த சிங்க கெபியின் வாயிலே ஒரு கல்வெட்டு குறிப்பை ஆராய்ச்சியாளர்கள் வாசித்திருக்கிறார்கள். அந்த கெபியின் கல்வெட்டு என்ன சொல்லுகிறது என்றால், ராஜாவின் கட்டளைக்கு கீழ்ப்படியாதவர்கள் அந்த கெபியில் மிருகங்களுக்கு இரையாக போடப்படுவார்கள் என்ற குறிப்பு அதிலே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தானியேல் இப்படிப்பட்ட ஒரு சிங்க கெபியிலே போடப்பட்டதாகத்தான் வேதவசனம் தெரிவிக்கிறது. அந்த சிங்கக்கெபியை, எப்படிப்பட்ட சிங்கக்கெபியை பாபிலோனிலே புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார். எந்த புத்தகத்திற்கு இத்தனை சான்றுகள் வேண்டும்?